ஹலோ மக்களே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஊர் குளத்தை வந்து இறைக்கிறாங்க. இறைச்சி தூர் வார போகிறாங்களாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளத்துல வந்து தண்ணி பெரிய அளவு நிற்கலை அப்படிங்கிறதுக்காண்டி மீன் பிடிக்கிறாங்க. சரி, நானும் காலங்காத்தாலே பைக்கெல்லாம் எடுத்துகிட்டு நேராக மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டில் கிளம்பிட்டேன். ஆனால் நம்ம போகும்போது மீன் பெரிய அளவு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் வெயிட் பண்ணி மீனை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நம்மளும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நம்ம மட்டும் வெயிட் பண்ணி நிற்கல, மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சொல்லவா வேணும், நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. அண்ட் நம்மளோட ஒரு டீமும் உள்ளே இறங்கி மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒரு சைடில் மீன் பிடிக்க ஆரம்பிக்கும்போ நம்ம கரையில் நின்ன பெரிய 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 வயசானவங்க எல்லாமே வந்து கமெண்ட் பண்ண சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. கமாண்ட்ரி மாதிரி போய் உட்காந்துட்டு இவங்க ஏதோ லெஜண்டு மாதிரி, அவனை பாரு இவனை பாரு, அவங்க மீன் போகுது பாரு, அவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான் இவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் கேட்டுட்டு அப்படியே ரசிச்சுட்டே இருந்தோம். சரி தான், ஏன்னா உள்ளே இறங்குனவனுக்கு தானே தெரியும் என்னென்ன பிரச்சனை அவனுக்கு இருக்குன்ட்டு. அதுவும் சேர் வெள்ளம் ஊறும், அது மட்டும் இல்லாமல் இந்த குப்பி, அது குப்பி சில்லு அந்த மாதிரிலாம் இருக்கும், முள் கிடக்கும். இதெல்லாம் பார்த்து நிதானமாக, கல் கிடக்கும், இதெல்லாம் பார்த்து நிதானமாக மீன் பிடிப்பாங்க அவங்க. இங்கே இருந்தோன்னு கமாண்டர் இவங்களுக்கு, அங்கே இங்கே பாரு, அங்கே மிஸ் ஆகுது இங்கே மிஸ் ஆகுது அப்படின்ட்டு. சரி, ஒரு சைடு இதெல்லாம் போயிட்டுருக்கமோ, நம்ம சைடில் இங்கே இப்போ இவங்க எல்லாம் சேர்த்து பிடிச்ச மீனெல்லாம் வந்து ஏலம் போட்டுட்டு இருந்தாங்க. நானும் பெரிய மீனை தான் ஒன்றுன்னா வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் பெரிய அளவு மீன் இல்லை. கொஞ்ச நேரத்துலேயே மழை, சரியான மழை ஆரம்பிச்சிருச்சு. சரியான மழைன்னா சரியான மழை. சரி, மழையில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒதுங்கி நின்னோன்னு நம்ம வீடியோவை தான் கான்செப்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். நானும் சரி ஒரு அரை கிலோவில் ஒரு 2 மீன் கிடச்சா கொண்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் வந்து பெரிய அளவு பெரிய மீன் கிடைக்கல. அதுவுமே இவங்க அரிச்சிட்டு இருக்கும்போது நிறைய மீன் எல்லாமே சாடி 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 குதிச்சு குதிச்சு ஓடிட்டு இருந்த காட்சிகளெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இருந்தாலும் சரி ஓகே, என்ன பண்ண முடியும், அங்கே உள்ளே நிற்கிறவங்க வந்து அவனுக்கு கஷ்டம் தெரியும் அப்படிங்கிறத மாதிரி நம்மளும் நின்று பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் பிடிக்கிற மீன் எல்லாமே வந்து கொண்டு கொண்டு தட்டிகிட்டு இருந்தாங்க ஒரு சைடில். அதே மாதிரி இதுதான் இந்த இதெல்லாம் கட்லா ரோகு அந்த மாதிரி மீன் கிடந்துன்னு சொன்னாங்க. ஆனால் கிடச்சது எல்லாமே வந்து சின்ன சைஸ் தான். நின்னவங்கள்ட்ட எல்லாமே அந்த பக்கத்தில் ஆப்போசிட் சைடில் பெரிய பெரிய மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கடையில் ஒரு சைடில் அரிச்சு பிடிக்க ஒரு டீம் வந்து இறங்கி பிடிச்சிட்டு இருந்து கொஞ்ச நேரம் ஃபன்னாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம அந்த ஃபன்னுக்குள்ளே போக மாட்டோம். ஏன்னா இவங்க பிடிக்க பிடிக்க மீனெல்லாம் இந்த பக்கம் சாடிட்டே இருந்துச்சு. அப்போ என்ன அளவில் வலை பிடிச்சாங்க அப்படிங்கிறது வந்து தெரில. சரி ஓகே, நம்ம வந்து விமர்சிக்க வேண்டிய இடத்துல வந்து கிடையாது, ஏன்னா இறங்குனா தான் நமக்கும் தெரிஞ்சிருக்கும். சரி அப்படின்னு நாங்களும் பெரிய மீன் கிடைக்கும் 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 கிடைக்கும்னு கொஞ்சம் நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பெரிய மீனும் கிடைக்கிறதில்ல, மழை தான், சரியான மழையாக இருந்துச்சு. உங்கள் ஊரில் இந்த மாதிரி குளங்கள் இந்த மாதிரி பிடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் நேரம் தாண்டி பிடிச்ச மீனெல்லாம் மறுபடியும் ஏலம் போட்டாங்க. இங்கே என்ன அப்படின்னா, ஸ்லோப்பியா மீனுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. வாரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்லோப்பியா மீன் கொடுங்க, ஸ்லோப்பியா மீன் கொடுங்க அப்படிங்கிற கான்செப்டில் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் ஸ்லோப்பியா மீன் கொஞ்சம் தான் கிடச்சது எல்லாமே உடனே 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 எல்லாருமே வாங்கிட்டும் போயிட்டாங்க. நான் ஏதாவது ஒரு அரை கிலோ சைஸில் ஒரு 2 மீன் கிடைக்காதா வாங்கிட்டு போகலான்னு கொஞ்ச நேரமாக பார்த்தேன். கடைசியில் காத்திருந்து காத்திருந்து அப்படிங்கிற நிலமை தான். சரி ஓகே, நம்மளும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். சரி ஓகே, ஒரு வீடியோ போட்டு தள்ளலான்னு நமக்கும் தோணுச்சு. அப்படி ஸ்லோப்பியா மீனெல்லாம் போயிட்டு போய் கட்டலாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி போயிட்டு இருக்கும்போது சரியான மழை ஆரம்பிச்சிச்சு. மழைன்னா சரியான மழை. பாவம் இவங்களுக்கு வேறு, உள்ளே நிற்கிறவங்களுக்கு வேறு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுவும் மீனுங்களை வேறு துள்ளி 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 இருந்துச்சு. ஸோ ஆப்போசிட்டில் வலை போடலான்னு பிளான் பண்ணி இந்த பக்கமாக எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்ககிட்டயுமே பெரிய பெரிய மீன் கிடக்கு, இங்கே வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நிற்க வச்சுட்டாங்க. ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருந்தோம் இந்த மாதிரி குளத்துல இறங்கி. இப்போ குளமே அங்கங்கேயா தான் இருக்குது, எல்லாமே பஞ்சாயத்து கிணறெல்லாம் மூடிட்டாங்க. ஸோ இப்படி வாரத்துக்கு வருஷத்துக்கு ஊருக்கு வரும்போது இந்த மாதிரிப்பட்ட காட்சிகளெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் நமக்கும் இருக்குது. அதனால தான் நம்ம உடனே இதை கேப்சர் பண்ணிட்டோம். ஸோ நம்மளோட சேனலில் வந்து பொதுவாக வந்து நம்ம கப்பி வீடியோ, பால்டோரியம் இந்த மாதிரிப்பட்ட கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். இப்போ கொஞ்ச நாளாக ஹண்டிங் வீடியோ, ஃபிஷ் ஹண்டிங் வந்து போட்டுட்ருக்கோம், மீன் பிடிக்கிறத வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு இது ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் மறக்காமல் கீழே எந்த மாதிரிப்பட்ட வீடியோ நான் இனி போடலாங்கிறதையும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? நான் இப்போ டெய்லி நாங்கள் நடக்கிற ஒரு அப்டேட்டை தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். நம்மளோட வியூவர்ஸுக்கு எந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது தெரில. அப்புறம் இந்த பக்கம் வந்த பிறகு மீனுங்க எல்லாம் மறுபடியும் சாட ஆரம்பிச்சிச்சு, அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் சாட ஆரம்பிச்சிச்சு. நம்ம பெரியவங்க எல்லாமே வந்து காண்டாக ஆரம்பிச்சிட்டாங்க, போட்டு திட்டிகிட்டே இருந்தாங்க. சரி பாவம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நம்மளுமே வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் மழை கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நின்றுருப்போம், 2-2.5 மணி நேரம் நின்றுருப்போம். நமக்கு சைஸாக எதுவும் பெரிய மீன் எதுவுமே கிடைக்கல. இருந்தாலும் ஏமாற்றங்களே மிஞ்சும். ஓகே பரவாயில்லப்பா பார்த்துக்கலாம் அப்புறம் சொல்லி இங்கே பார்த்தாலே தெரிஞ்சிச்சு, சாடி சாடி எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு, எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. ஸோ இது முடிச்சுட்டு மறுபடியும் வேறு ஃபிஷ்ஷிங் போகலான்னு எட்வின் அண்ணன் சொன்னான். ஸோ அப்படியே நாங்களும் 2 பேரும் கிளம்பிட்டோம். ஸோ இது ஒரு ஷார்ட் வீடியோ தான். ஒரு குளத்துல மீன் பிடிக்கிறது வந்து பொதுவாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயமா தான் இருக்கும் நான் நம்பி நம்மளோட சேனல் பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருக்குமே. ஸோ இந்த மாதிரிப்பட்ட அப்டேட் அண்ட் வேறு என்ன மாதிரி அப்டேட் வீடியோ போடலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ நாளை கண்டிப்பாக வரும். ஸோ அது வரைக்கும் பாய் காய்ஸ்.